Hi, welcome to Manovin Healthy samayal. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா நைன்டிஸ் கிட்ஸோட ஃபேவரட் ஸ்நாக்ஸ் பண்ண போறோம். பொட்டுக்கடலை பர்பி தான் பண்ண போறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்திரலாமா? வாங்க. ஸோ தேவையான பொருள் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, பொட்டுக்கடலை வந்துட்டு நான் ஒரு மூணு கிண்ணத்துல எடுத்திருக்கேன். ஸோ நாட்டு சர்க்கரை தான் இதுக்கு நம்ம சேர்க்க போறோம். நான் வந்து பொட்டுக்கடலை மூணு கிண்ணத்துல எடுத்திருக்கனால நாட்டு சர்க்கரை வந்து நாங்கள் ஸ்வீட் கம்மியாக போடுறதுனால நான் ரெண்டு கிண்ணத்துல தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ஒரு கிண்ணம் பொட்டுக்கடலை எடுத்தீங்கன்னா அது ஈக்குவல் அளவாக நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கோங்க. நம்ம இதெல்லாமே மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். மூணே பொருள் தான், ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு டிஷ் தான் இது. ஸோ நம்ம எல்லாம் சேர்த்தாச்சு. இதை நல்லா நைஸ் பவுடரை அரைச்சி எடுத்துடலாம். நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்பதான் வந்து நம்ம அதை செய்யும் போது வந்து அந்த டேஸ்ட் நமக்கு கரெக்டா வரும். வாங்க நம்ம பண்ணிடலாம். ஸோ நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ வந்து நெய் வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்துட்டு நான் சூடு பண்ணி வச்சிருக்கிறேன். நம்ம வந்து இதை அது கூட சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமா கிளறி விடணும். நெய் கூட சேர்த்து இதெல்லாம் நல்லா கட்டி இல்லாம நல்லா உடச்சி விட்டு நல்லா சேர்த்துருங்க. அதுக்கப்புறம் நம்ம இதை வந்து ஒரு பிளேட்ல மாத்திட்டு பீஸ் போட்டுடலாம். அந்த பதம் வந்துருச்சு. இதெல்லாம் நீங்க ஒரு பிளேட்டுக்கு வந்து மாத்திக்கோங்க. நீங்க ஒரு பாத்திரத்துல மாத்திட்டு நீங்க டைட்டா அதை வந்து செட் பண்ணணும். அப்பதான் நமக்கு அந்த பருப்பி பீஸ் போடும்போது கரெக்டா இருக்கும். ஸோ நீங்க நல்லா டைட்டா செட் பண்ணிருங்க. அப்பதான் நம்ம பீஸ் போடும்போது நல்லா குட்டி குட்டியா அழகா வரும், நமக்கு உடையவும் உடையாது. ஸோ நம்ம குட்டி குட்டியா பீஸ் பண்ணிடலாம். நம்ம பருப்பி ரெடி ஆயிடுச்சு. நம்ம அதை குட்டி குட்டி பீஸாக எடுத்து வச்சிடலாம். ஸோ நம்ம பொட்டுக்கடலை பருப்பி ரெடி ஆயிடுச்சு. வெறும் மூணே மூணு இன்க்ரீடியன்ஸ் வச்சு ஈஸியாக பண்ணக்கூடியது தான். ஸோ குழந்தைங்களுக்கு வந்து ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் இது. வீட்லயே பண்ணி நம்ம கொடுத்துக்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா அதிக நார்ச்சத்து இருக்கு. பொட்டுக்கடலையில பார்த்தீங்கன்னா செரிமான சக்தி வந்து அதிகமாக இருக்கிறனால இது டைஜஸ்டிக் வந்து உதவுது. அதே மாதிரி இது வந்து இதயத்தை வலுப்படுத்துறதுக்காகவும் உடல் எடை குறையணும்னு நினைக்கிறவங்க வந்து இது டெய்லியும் கன்சியூம் பண்ணிக்கலாம், வெறும் பொட்டுக்கடலைய. ஸோ நான் ஸ்நாக்ஸுக்காக சொல்றேன். குழந்தைங்களுக்கு வந்துட்டு இது ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ், நம்ம வீட்லயே செஞ்சு கொடுக்கக்கூடிய ஸ்நாக்ஸ். ஸோ ஆரோக்கியமா சமைங்க, சந்தோஷமா சாப்பிடுங்க. இது மாதிரியான ஹெல்த்தியான சமையல் குறிப்புக்கு Manovin Healthy சமையலை வந்து ஃபாலோ பண்ணுங்க. அடுத்து ஒரு ஹெல்த்தியான வீடியோல நம்ம பார்க்கலாம். Bye bye.